ஆன்மீக பக்தர்களுக்கு ஆர்கேகே டிவி தமிழ் சேனல் வழியாக மீண்டும் உங்களோட இணைகிறோம். இப்போது பக்தவத்சல பெருமாள் கோயில் வெறுக அருகில் ஆயிரம் வருடம் த தொன்மையான சிவன் கோவிலுக்கு உங்கள் யாவரையும் அழைத்து செல்கிறோம். இந்த சிவன் கோயிலில் ஹிருதயலீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் சிவன் அழைக்கப்படுகிறார். இந்த கோயில் சிறப்பு என்னவென்றால், ஹிருதய ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து வேண்டியிருந்தா அவங்களுக்கு சரியாகுதுன்றதுனால அது இந்த பெருமாளுக்கு ஹிருதயலீஸ்வரர் என்ற நாமத்துடன் அழைக்கிறோம். தற்போது திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறதால் நம்ம கோயிலுக்கு உள்ளே ரொம்ப உள்ளே போக முடியாது. கும்பாபிஷேகம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அனு அறிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பியும் உங்களோட நாங்கள் மீண்டும் இணைகிறோம். ஓகே.
இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது சங்கடங்களை தீர்க்கும் சப்தகன்னியர் வராகி, இந்திரகாணி, சாமுண்டீஸ்வரி என்ற வராகி அம்மன் சம்மதி சந்நிதியை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீர்ப்பதற்கும் நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை இங்கே இருந்து பார்த்துக்கலாம். கோயில் உள்ள மட்டும்தான் இப்போ போக முடியல. இந்த வராகி சந்நிதியிலையும் நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிங்க. நன்றி.
ஆன்மீக பக்தர்களுக்கும் யூடியூப் சேனல் மக்களுக்கும் ஆர்கே கிருஷ்ணா பேசுகிறேன். அனைவருக்கும் நான் நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்துருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா திருநின்றவூரில் இருக்கிற இருதயேஸ்வரர் கோயில் தான், சிவன் கோயில். இந்த கோயில் வந்து திருநின்றவூரில் இருக்குது. இந்த கோயில் ரொம்ப தேவி சக்தி சிவன் கோயில் இது. இந்த இருதயம் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை இருக்கிறது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு இன்னைக்கு சனி பிரதோஷம், அதெல்லாம் இந்த கோயில் வந்து நாங்கள் வந்து தரிசனம் பண்ண வந்துக்கிறோம். இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் வேலை நடக்குது. அதனால் அந்த கோயிலை வந்து நாங்கள் பர்மிஷன் கேட்டு வெளியேற அவுட்ரு மட்டும் நாங்கள் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கும்பாபிஷேகத்தை வந்து நேரடி ஒளிபரப்பு நாங்கள் பண்ண போகிறோம். பர்மிஷன் கேட்டாச்சு, அந்த எடுக்க சொல்லிட்டாங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த கோயிலோட ஃப்ரண்ட் பக்கம் அந்த சைடு போய் பார்ப்போம். நீ சனி பிரதோஷத்தினால இந்த கோயிலுக்கு நான் வந்ததுனால நான் வந்ததுனால ரொம்ப பெரிய பாக்கியம் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பெருமாள் தரிசனத்தை லைவாக பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த சனி பிரதோஷத்துக்கு இந்த சிவன் கோயிலுக்கு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். அங்கே இருக்கும்போது சொன்னாங்க, இந்த கோயில் இருக்குதான் போங்க எடுங்க. சரி, கும்பாபிஷேகம் வேலை நடக்கிறது, அதனால் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு முடிஞ்சிடும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஆர்கேகே தமிழ் டிவியில் இந்த நேரடி ஒளிபரப்பு கண்டிப்பாக பார்ப்பீங்க. இதுதான் கொடிமரம். அது ஆக்சுவலாக இது வந்து இந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பக்கம் கொடிமரம் தான். இந்த கோயிலுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. அந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது. இது ஃப்ரண்டேஜ். இந்த பக்கம் கொடிமரம் கொடிமரம் இருக்கிற என்ட்ரன்ஸ் பக்கம் தான் இந்த பக்கம் காட்ட போகிறேன். இது ஒரு என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு என்ட்ரன்ஸு.
ஏங்க உனக்கு அந்த இடத்துல ஆயிரத்தி இல்ல இல்ல வந்து அந்த இடத்துல ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நிலம் இருக்கு.
இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்களும் வரணும்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நீங்கள் ஏதாவது நன்கொடை தர வேண்டும் என்று இந்த இருதயாலீஸ்வரர்.
சரியா? RKK டிவி அன்புடன் மீண்டும் உங்களுடன் இணைகிறோம். இந்த ஹிருதயகிரீஸ்வரர் கோயில் வரலாறு பற்றி, ஹிருதயாலீஸ்வரர் அதை பற்றி அன்பர் ஒருவர் கோயில் அவர் வந்து உங்கள் பேர் உங்கள் பேர் உங்கள் பேர் குமாரவேல்.
விஜயலீஸ்வரர் தொண்டு செய்கிறேன் சார் கோயிலில். குமார், என் பேர் ரமேஷ்.
அவர் வந்து அவர் அவர் வந்து தற்போது கொஞ்சம் விளக்கமாக வந்து சொல்லுவார்.
நாங்கள் முப்பது முப்பது ஆண்டு காலமாக அந்த கோயிலில் பணி செய்துட்டு இருக்கோம்.
ம்.
நான் பிறந்ததோட தான் அந்த பக்கம் தான் ஐயா. என்ன என் அருகாமையில் ராஜாங்கப்பம் என்ற ஊர் கிராமத்தில் நான் வாழ்ந்திருக்கேன். டெய்லியும் வந்து கோயிலுக்கு வந்து தொண்டு செஞ்சுட்டு போவேன். ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் கட்டினது வந்து பூசலா நாயனார் மனசுகளே கோயில் கட்டினார். இதே தேதியில வந்து பார்த்தோன்னா அங்கே அறுபத்தி அறுபத்தி நாயன்மார் பூசலா நாயனார் கோயில் கட்டினார். இதே தேதியில பார்த்தோன்னா அங்கே பல்லவ மன்னர் ராஜசிம்மன் வந்து காஞ்சிபுரத்தில் கோயில் கட்டுறாரு. இங்க வந்து ஆக்சுவலாக வந்து இந்த இலுப்ப காட்டுக்குள்ள வெட்ட வெளியில இருந்தது எங்க லிங்கம்.
ம்.
இங்க என்ன பூசலாநாயனார் வந்து டெய்லியும் வந்து பிரதட்சணம் பண்றப்போனா ஐயோ நம்ம அடியன் பக்தன் வந்து இந்த மனசுக்குள்ளேயே கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறாரு அவரு. இங்க வெட்ட வெளியில இருக்கிறப்போ நம்மளும் கோயில் கட்டலாமே அவருக்காக ஆசைப்படுறாரு. பக்கத்துலலாம் போய் யாசகம் எடுத்து பாக்குறாரு, யாரும் யாச யாசகம் தரல. அப்ப என்ன பண்றாருன்னா, சரி நானும் கோயில் கட்டுறேன்ற ஒரு மாசம் தோணுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் இதே தேதியில என்ன பண்றாரு, ராஜசிம்மன் அங்க கோயில் கட்டுறாரு காஞ்சிபுரத்துல.
ஓ ஓ
அப்போ கோயில் கட்டுறப்ப என்ன பண்றாரு, ரெண்டு பேர் தேதியும் ஒரே தேதி தேதி குறிக்கிறாங்க.
ஓ
இவர் வந்து ஆக்சுவலி இந்த தேதி குறிக்கிறப்ப அவர் அது நிஜத்துல கோயில் கட்டுறாரு. ராஜசிம்மன் வந்து அங்க தேதி குறிக்கிறாரு.
ஓ
இவர் மனசுக்குள்ள கோயில் கட்டுறாரு, தேதி குறிக்கிறாரு. ரெண்டு ரெண்டு நாளும் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் பார்த்தா வேலை ரொம்ப ஜோரா நடக்குது. இங்க பூமி பூஜை பார்த்தா அதே தேதி, அங்க பூமி பூஜை பார்த்தா அதே தேதி.
ம் ஓ
அங்க காஞ்சிபுரத்துல கையில நாட்டை ஆண்ட ராஜசிம்மன் கைலா கைலாசம் ராஜசிம்மன் என்ன பண்ணா கைலாசம் கோயில் கட்டுறாரு அங்க காஞ்சிபுரத்துல.
ம்
அவர் என்ன பண்ணாருன்னா மக்களுக்காக அந்த கோயில் கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை. எல்லாம் இப்போ இந்த தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாம் கோயில் கட்டுறது எல்லாம் ராஜாவுக்கு தான் கோயில் கட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி காஞ்சிபுரத்து ராஜா ஆண்ட ராஜா என்ன பண்ணா ராஜசிம்மன் கோயில் கட்டுறாரு, மக்களை கோயில் கட்டுறாரு. ரெண்டு பேரும் ஒரே தேதியில வேலை நடக்கு. அதாவது இங்க வந்து இவர் வாசக்கால வந்து ஒரே தேதியில வச்சு அவர் அங்க ஒரே தேதியில வாசக்கால வைக்கிறாரு. இங்க ரூப் ரூப் போட்டு அவர் ஒரே தேதி ரூப் போடுறாரு. அது யாருக்கும் தெரியாது, ரெண்டு பேருக்கும் தெரியாது.
ஓகே.
கடைசி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. முடிஞ்சது என்ன பண்ணா கும்பாபிஷேகம் தேதி குறிக்கிறாங்க. இவரும் ஒரு தேதி குறிக்கிறாரு.
ம்
தேதி குறிச்சு போட்டு என்ன பண்றாரு, மறுநாள் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா ராஜா போய் ஒரு சீக்கிரமா உறங்குறாரு. நாளைக்கு கும்பாபிஷேகம் சொல்லி சீக்கிரமா உறங்குறாரு ராஜா.
ம்
உறங்கிட்டு என்ன பண்றாரு, நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கணுமே சொல்லி சீக்கிரம் உறங்குறாரு. அப்ப என்ன பண்றாரு, ராஜாவோட கனவுல சிவபெருமான் தோன்றாரு.
ஓகே.
அப்ப சொல்றாரு சிவபெருமான், மன்னா நீ நாளைக்கு நடக்க போற கும்பாபிஷேகத்தை வேற ஒரு தேதியை மாத்தி வச்சுக்கோ. அங்க என் பக்தன் அடியன் பூசலா நாயனார் கோயில் கட்டிருக்காரு, நான் அங்க போய் நின்று காட்சி அருள் புரிய போறேன். அதாவது வேற ஒரு தேதியை மாத்தி வச்சுக்கோ, நான் அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா அருள் புரியும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு.
ஓ
யாரு? சிவபெருமான். இது என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற அந்த மாதிரி ராணியை கூப்பிடுறாரு, மந்திரியை கூப்பிடுறாரு ராஜா. கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கு நம்மளுடைய பெரிய கோயில் கட்டிருக்காராம் பூசலா நாயனாரு, நம்ம போய் பார்த்தா ஆகணும். ஆனா ராஜா என்ற நானோட ஒரு கர்வம் இருக்குல்ல ராஜாவுக்கு, என்னுடைய பெரிய கோயில் நானு.
ஆ
அப்ப என்ன பண்றாருன்னா சரி ஓகே வாங்க போலான்னு சொல்லிட்டு நம்ம ராணி ராஜால கூப்பிட்டு வர கிளம்புறாரு அவரு. நீங்க பார்த்தோம் நீங்க பார்த்தோம்னு சொல்லிட்டு நைட்டே கிளம்புறாரு.
ஆ
நைட்டு ஒன்பது மணிக்கு கிளம்புறாரு. விடிய விடியங்கன்னு பார்த்தோன்னா அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் அங்கே வந்து அடைஞ்சு அறிஞ்சிறாரு. திருநீடூருக்கு அடைஞ்சிறாரு அவர் காஞ்சிபுரத்துலேருந்து. இங்க வந்து பார்த்தா கோயிலுடைய ஒரு சுவடே இல்லை.
ம்
காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள வந்து பார்த்தா ஓம் நம சிவான்னு மட்டும் ஒரு மந்திரம் மட்டும் ஒழிஞ்சிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றது, திடீர்னு திருப்புங்க ஐயா. திடீர்னு பார்த்தா ஒரு அசிரியர் மட்டும் பூத கணக்கு. இந்த அசிரியர் இந்த அசிரியர் என்ன பார்த்தா ராஜா வழிகாட்டு, நீ தேடி வந்து அங்க இருக்கும் பாருங்க, நீ தேடி வந்து அங்க இருக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த அசிரியருக்கு வழிகாட்டு. அப்ப வந்து காட்டுக்குள்ள பார்த்து பூசலாநாயனார் அந்த இலுப்ப மரத்துக்கு கீழே வந்து உட்காந்துட்டு தவம் பண்ணிட்டு இருக்காரு. தவம் பண்றப்போ ராஜா கிட்ட வர்றாரு. திடீர்னு யாரோ ஒரு வராங்கன்னு சொல்லிட்டு பூசலா நாயனார் என்ன பண்றாரு, அந்த டைம்ல திறந்து கண் திறந்து பாக்குறாரு. அப்ப கேக்குற, ஐயா நீங்கள் ஐயா நீங்கள் யாருன்னு கேட்க பூசலா நாயனார் கேக்குறாரு. ஐயா நான் வந்து காஞ்சிபுரம் ஆள்ற ராஜசிம்மன், என் பேர் காடவர் கொண்ட ஒரு பட்ட பேர் இருக்கு, இதுமாரி வந்து நாங்கள் கோயில் கட்டுறேன் இந்த விஷயம் விஷயம் சொல்றாரு. சொன்ன பேர் அவரும் சிரிக்கிறார். அவர் நான் கோயில் கட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு தெரியும்னா அப்ப அவர் சொல்றாரு, என் கனவுல பகவானே வந்தாரு, சிவ சிவபெருமானே வந்தாரு, வந்து என் கனவுல விஷயம் சொன்னாருன்னு சொன்ன அதுக்கப்புறம் சிரிக்கிறாரு. ஆமாங்கன்னு சொன்னேன். இருதயத்தை காட்டுறாரு.
இருதயத்தை தந்தேன்.
ஆமா காட்டுறாரு. இந்த வெத்தலை மை போட்டு அந்த வடிவத்துல என்ன பண்றாரு, அந்த காட்சிகள் ஓடுது.
ம். ஓ ஓ ஓ
வெத்தலை மை போட்ட காட்சி ஓடும்ல, அந்த காட்சிகள் இருதய பக்கம் ஓடுது.
ஓ
இங்க வந்து வேத விற்பனர்கள் எல்லாம் உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, ஹோமங்கள் நடந்துட்டு இருக்கு, கோயில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, க கலசெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க இருதயத்துல.
ஓ
அப்ப என்ன பண்றாருன்னா திடீர்னு வந்து ராஜா சாஸ்தானமா காலில் விழுந்துட்டார். யார் காலில் விழுந்துட்டார்? ஆ பூசணம் நாயன காலில்.
நானே.
என்னுடைய கர்வம் ஆணவத்தை வந்து நேரும் கால காலில் சமர்ப்பிக்கிற ஐயா, நான் இங்க வந்து ஒரு இதுவா வந்தேன், என்னுடைய பெரிய கோயிலாண்ட ஒரு ஆணவத்துல வந்தேன், அந்த ஆணவம் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க மனசுல நினைச்ச கோயிலை இங்கேயே இருந்து இங்கேயே இருந்து கட்டி முடிச்சுட்டு பேர் தான் நான் போவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே இருந்து அந்த கோயிலில் கட்டி முடிச்சுட்டு பேர் தான் கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்துட்டு போறது தான் ராஜாவை போனார்.
ஓ
அது வரை அங்கே வேலைப்பாடு செஞ்சாங்கல்ல, அவங்கள மொத்த பேரு கூட்டு வந்துட்டார்.
ம். ஓ ஆமாம் ஆமாம்.
அந்த வேலை செய்யப்பாடு செஞ்சாங்கல்ல அந்த சிற்பிகளை என்ன அந்த கொத்தனாரை மொத்த பேரையும் கூப்பிட்டு வந்து இங்கே வேலை எப்படி திறந்தார் அவர் ராஜசிம்மன்.
சரி. ம்.
திறந்துட்டா அப்படின்னா மொத்தமாக கோயில் மொத்தமாக கட்டி முடிச்ச பேர் கும்பாபிஷேகம் மடிச்சு முடிச்சுக்கிறது பேர். அதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கே போனார். இது எதுக்கு அவர் சொல்றாருன்னா, நானும் அந்த கர்வத்தை வந்து நான் எடுவேன் காலில் போட்டுறேன். அப்போ என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாட்டை ஆண்ட மன்னன் என்கிட்ட வராத ஒரு விஷயத்த உங்ககிட்ட நடத்தி கொடுத்தாரு பூசலா நாயனார். அதாவது என்னன்னு கேட்டால் எங்க பக்தி அதிகமா இருக்குதோ அங்கதான் சாமி கண்டிப்பா வருவாருன்ற விஷயத்த அவருக்கு ராஜா குணத்தினாத போது அதாவது இங்கே இருந்து அந்த கும்பாபிஷேக வேலை நடத்தி முடிச்சு கொடுத்தாரு.
அங்கே சாமியார்
இங்க என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு நாயனா நாயன்மார்கள் ஒருவரான பூசலா நாயன்மார் தமிழ்நாட்டுல எங்கேயுமே இல்லை, இங்க மட்டும்தான் கருவறைக்குள்ள இருப்பார் பூசலா நாயனார்.
யாரு? அப்படியா?
ஆமா, எல்லா இடத்துலயும் வெளியே தான் இருப்பாங்க. பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார் வெளியே தான் இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எங் எங்கேயுமே வந்து கருவறைக்குள்ள நாயன்மார் இருக்கவே மாட்டார்.
சரி
தமிழ்நாட்டுல இங்க மட்டும்தான் கருவறைக்குள்ள நாயன்மார் இருப்பார். அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த கோயிலை வழிபாட்டா அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அது எத்தனையோ ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம், அதை அதை நடத்தி கொடுத்துருக்காரு.
சரி.
இங்க இங்க வந்து நன்றி, வணக்கம் ஐயா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.